அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணையில வந்துட்டு பொண்ணு பார்க்க வராங்க. சேரனுக்கு பொண்ணு பா பொண்ணு வீட்டுக்காரவங்க வீட்டுக்கு வராங்க. வீடை பார்த்துட்டு பொண்ணு பொண்ணோட சொந்தக்காரவங்க என்ன சொல்கிறாங்க, வீடு என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து பொண்ணோட அப்பாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிரும். அப்போ தனியாக வந்து என்ன சொல்கிறாரு, எங்கள் பொண்ணுக்கும் உங்களை பிடிச்சிருக்கு, எங்களுக்குமே உங்களை பிடிச்சிருக்கு, ஆனால் வீடு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துருங்க அப்படின்னு சொல்லி சேரன்ட்ட வந்து பொண்ணோட அப்பா சொல்லுவார். அப்போ வந்து சேரன் சொல்லுவார், எனக்கு எல்லாமே என் தம்பிங்க தான், அவங்கள விட்டுட்டு நான் எங்கேயுமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லுமே அவங்க அப்பா பொண்ணோட அப்பா வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நின்றுட்டுருப்பார். அப்போ வந்து சேரன் சொல்லுவார், என்னோடய லைஃப்பில் நல்லது நடக்கும், என் என் தம்பிங்களை விட்டுட்டு வந்தால் தான் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா அந்த மாதிரி எனக்கு ஒரு நல்ல விஷயமே நடக்க வேணாம் சார், எல்லாமே எனக்கு என் தம்பிங்க தான், அவங்களுக்கு ஒரு அம்மாவாக நான் இருந்து எல்லாமே பார்ப்பேன், எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நான் எப்பயுமே ஆசைப்பட மாட்டேன், எப்பயுமே ஆசைப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லுமே அவங்க ஃபேமிலிக்கு அவங்க பொண்ணோட அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். அப்போ வந்து சரி வீடெல்லாம் சரி பண்ணலான்னு சொல்லி சரி பண்ணலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.